வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முந்திரி கொத்து. இது வந்து திருநெல்வேலி நாகர்கோவில் சைட்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ். தீபாவளி பலகாரத்தில் இந்த ஸ்வீட் இல்லாமல் இருக்கவே இருக்காது. கடாயில் ஒரு பவுல் பாசிப்பயிர் எடுத்துக்கிறோம். பாசிப்பயிரை நல்லா வந்து ஒரு கோல்டன் கலர் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பாசிப்பயிரில் நிறையா வந்து இரும்புச்சத்து, புரதச்சத்து அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஹேர் ஃபால்க்கு கூட இது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். பாருங்கள், பாசிப்பயிர் வறுத்து எடுத்துக்கிட்டோம். அப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு தேங்காய் ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு பவுல் வந்து நம்ம பாசிப்பயிறு எடுத்துருக்கோம்னா அதுக்கு ஆஃப் பவுல் வந்து நம்ம வந்து வெல்லம் வெல்லம் சேர்த்து நல்லா அதுக்கு கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு ஒரு பாகு பதத்துக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம். ரொம்ப பாகு வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இது வந்து இந்த மாதிரி கொதிச்சா போதும். இப்போ நம்ம அந்த நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல பாசிப்பயிரை, அதை வந்து நம்ம என்ன பண்ணிக்க போகிறோன்னா பவுட்ராக அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப பவுட்ராக இல்லை, ஒரு கொரகொரப்பான பதத்துக்கு பவுட்ராக வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சி எடுத்துட்டு இதில் வந்து நம்ம வந்து அந்த வெல்லத்தை வந்து சேர்க்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ நல்லா ஒரு கொரகொரப்பாக இந்த இது. ஏன்னா அப்போ தான் அது சாப்பிடும்போது ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தேங்காய் வறுத்து வச்சுருந்தோம்ல, அது இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அந்த வெள்ளைப்பாகும் சேர்த்து சூடோடே நம்ம சேர்த்து கலர போகிறோம். கை வச்சிடாதீங்க, ரொம்ப சுடும். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு, ஸ்பூனோ கரண்டியோ ஏதோ வச்சு இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன பாலாக வந்து உருண்டை பிடிச்சிக்க போகிறோம். சூடாக தான் இருக்கும். நம்ம அந்த சூடோடையே வந்து சின்ன சின்ன பாலாக வந்து உருண்டை பிடிச்சிக்கிறோம். இதே மாதிரியே எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். இது இப்படியே சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் அந்த ஃபைனல் டச் என்னென்னா, இப்போ கொஞ்சோண்டு மைதா மாவு எடுத்துக்கணும். அதில் little pin pinch of salt, கலருக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும்.
தண்ணி கொஞ்சமாக போட்டு இந்த லைட்டாக வந்து இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம அந்த உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பால்ஸை இதில் டிப் பண்ணிக்க போகிறோம். டிப் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி சுற்றி ரோல் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த மைதா மாவு வந்து ரொம்ப தின் லேயராகவும் வரக்கூடாது, ரொம்ப லைட் லேயராகவும் வரக்கூடாது. பர்ஃபெக்டாக அது மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி இருக்கணும், ஒரு கிளாஸ் லேயர் மாதிரி இருக்கணும். அப்போ தான் ஸ்ட்ரக்சர் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்மளோட முந்திரி கொத்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவும் சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.